சுந்தரி சீரியல் நடிகை நீச்சல் உடையில் இருக்கும் கிளாமர் புகைப்படம்தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. சன் டிவியில் ஒளிபரப்பாகி மக்கள் மத்தியில் நல்ல டிவியில் பெற்று வரும் சீரியல் சுந்தரி. இந்த சீரியல் தொடங்கிய நாளிலிருந்து இன்று வரை மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. எப்படியாவது ஐஏஎஸ் ஆக வேண்டும் என்ற கனவோடு எண்ணற்ற பிரச்சனைகளை சமாளித்து போராடும் கதாபாத்திரம்தான் சுந்தரி. அது மட்டுமில்லாமல் சுந்தரி கருப்பு நிறம் உடையவள். ஆகவே நிறத்திற்கும் சாதனை செய்வதற்கும் சம்பந்தமில்லை என்பதை முறியடித்து போராடி வருகிறார் சுந்தரி. அதனாலே இந்த சீரியல் ரசிகர்கள் சுந்தரி சீக்கிரமாக இடம் பிடித்துவிட்டது. தற்போது இந்த சீரியலின் முதல் பாகத்தை முடித்துவிட்டு இரண்டாம் பாகத்தை தொடங்கியிருக்கிறார்கள். அதில் சுந்தரி கலெக்டராக இருக்கிறார். மேலும் இந்த இரண்டாம் பாகத்தில் தெய்வமகள் சீரியல் நடிகர் கிருஷ்ணா நடிக்கிறார். தற்போது இரண்டாம் பாகமும் விறுவிறுப்பாக செல்கிறது. மேலும் சுந்தரி சீரியலில் அனு என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தவர் ஸ்ரீ கோபிகா சந்திரன். இந்த சீரியல் மூலம்தான் சந்திரன் மக்கள் மத்தியில் தனக்கென ஒரு இடத்தை பிடித்தார். இது மட்டுமில்லாமல் இவர் உயிரே என்ற சீரியலும் நடித்திருந்தார். இவர் சில வருடங்களுக்கு முன்பு ஓவியா நடிப்பில் வெளியாகியிருந்த தொன்னூறு எம்எல் என்ற படத்தில் ஒரு சிறு கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அதற்கு பிறகு இவர் பல படங்களில் சின்ன சின்ன ரோலில் நடித்தார். இருந்தாலும் இவருக்கு சினிமாவில் சரியான வரவேற்புகள் கிடைக்கவில்லை என்றவுடன் சின்னத்திரை சீரியல் பக்கம் கிடைக்கவில்லை விட்டார். தற்போது இவர் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான தொடர்களில் ஒன்றான அன்பே வா சீரியலில் நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சீரியல் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் ஒளிபரப்பாகி வருகிறது. மேலும் இடையில் இந்த சீரியலில் இருந்து தொடர்ந்து நடிகைகள் காரணமின்றி வெளியேறியிருந்தார்கள். இருந்தாலும் சீரியல் விறுவிறுப்புக்கு பஞ்சம் இல்லாமல் சென்று கொண்டே இருக்கிறது. இந்த சீரியல் பூமிகா மற்றும் வருணின் காதல் கதையை மையாக கொண்டு செல்கிறது. சில கதையை முன்தான் பூமிகாவை இறந்தது போல் காண்பித்து இருந்தார்கள். தற்போது சீரியலில் வருணின் மனைவியாக ஸ்ரீ கோபிகா சந்திரன் நடிக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்க, ஸ்ரீ கோபிகா சந்திரன் எப்போதும் சோசியல் மீடியாவில் படு ஆக்டிவாக இருக்கிறார். இதனால் இவரை எக்கச்சக்கமான ரசிகர்கள் பாலோ செய்கிறார்கள். இந்த நிலையில் நடிகை ஸ்ரீ கோபிகா சந்திரனின் அவர்கள் சமீப காலமாகவே கிளாமரான உடைகளை அணிந்து போட்டோ எடுத்திருக்கிறார். அந்த வகையில் தற்போது இவர் நீச்சல் அந்த இருக்கும் கிளாமர் புகைப்படத்தை சோசியல் மீடியாவில் பகிர்ந்து இருக்கிறார். இதை பார்த்து ரசிகர்கள் பலரும் புகைப்படத்தை வைரலாக்கி லைக்ஸ்களை குவித்து வருகிறார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.